பண்டி கறக்கல் கட்டுறதுக்கு இறைச்சியை பாருங்க. இது விலாப்பாடு, விலா எலும்பு சரியோ, விலாப்பாடு இறைச்சி, அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு பிறகு இறைச்சி, அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு பிறகு இறைச்சி, அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு மேலே வார். இது கருக்கல் கறக்கிறதுக்கு சட்டப்படி பொருள். அந்த மாதிரி வந்து ஆட்டின் சுவரொட்டி கிட்டத்தட்ட பத்து கிலோ கிட்ட வந்துருக்குது. முந்து முன்னுக்கு வார ஆக்களுக்கு அதிர்ஷ்டம் தட்டும். ஆட்டை பாருங்க, கொண்டு இறக்கி இருக்குது. இந்த வெள்ளி சனி ஞாயிறுக்குரிய இது இந்தியாவில் உள்ளது ஊராடு, அங்கால உள்ளது காட்டுப்பண்டி. இந்தியாவில் காட்டு காட்டுப்பண்டியே அது காட்டுப்பண்டி. இந்த இது இது மாட்டுன்ற சுவரொட்டி, ஒரு முழு முழு பெரிய மாட்டு சுவரொட்டி. ஊராட்டு பங்கு ரச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா சதையெல்லாம் வச்சு இதுக்குள்ள முந்நூறு கிராம் எலும்பு இருக்குது. இது ஒரு கிலோ பங்கு, முந்நூறு கிராம் எலும்பு இருக்குது, எழுநூறு கிராம் இறைச்சி இருக்குது. எலும்பை வந்து நாங்கள் கீழுக்கு வச்சுருப்போம். இதை வந்து Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு ஆடி பாடி வந்து சேர்ந்தாச்சு லண்டனுக்கு. நேபாளம் அப்படியே தாய்லாந்தெல்லாம் போய் சுற்றி அடிச்சு கொண்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ இருக்குது. அந்த ரெண்டு வீடியோ அங்கே தா நேபாளத்தில் எடுத்த ஒரு கடைசி வீடியோவும், தாய்லாந்தில் எடுத்த ஒரு வீடியோ, நேபாளத்துலேருந்து வந்து தாய்லாந்து வந்த ஒரு வீடியோவும் இருக்குது. அதுக்கு பிறகு இனி இங்கே லண்டனில் உள்ள வீடியோக்கள்லாம் வரும். கணவர் கொமெண்ட்ஸில் எழுதியிருந்த நீங்கள் என்னண்டா பொடிகள் வந்து திரும்பி பார்க்குறாங்க இல்லையாண்டு, திரும்பி பார்க்காட்டிக்கு தான் இங்கே மணி என்று வச்சிருக்கு காண்டாமணி. மணி அடிச்சிங்கன்னா திரும்பி பார்ப்பினோம். அதோட நீங்கள் தேவையான சாமான்களை வாங்கி கொள்ளலாம். ரெண்டாவது விஷயம், நான் நேபாளத்தில் நின்ற நேரம் கடைக்கு வீடியோ போட இல்லை. நான் நிற்கிறேனோ வீடியோ போடுறேனோ போட இல்லையோ, அவ்வளவு சாமானும் ஒவ்வொரு கிழமையும் எங்களோட கடையில் இருக்கும். எப்பயாவது ஒரு சில சாமான் மட்டும் தவறுபடும் அல்லது இல்லாமல் போகும். மற்றும்படி இப்போ இந்த உதாரணத்துக்கு இந்த கிழமை முயல் இல்லை, இந்த கிழமை முயல் வரையில மற்ற எல்லாமே வந்திருக்குது. வாங்க காட்டுற என்னென்னு இங்கே பாருங்கள். பொடிகள் அடிக்கிறாங்க, பங்கு அடிக்கிறாங்க, பங்கு ரச்சி அடித்து நகர்த்துறாங்க. அடித்து கொண்டு இருக்கலே தூக்கி காட்டுறேன்னு பாருங்க. ஊராட்டு பங்கு ரச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா சதையெல்லாம் வச்சு இதுக்குள்ள முந்நூறு கிராம் எலும்பு இருக்குது. இது ஒரு கிலோ பங்கு, முந்நூறு கிராம் எலும்பு இருக்குது, எழுநூறு கிராம் இறைச்சி இருக்குது. எலும்பை வந்து நாங்கள் கீழுக்கு வச்சுருப்போம். இதை வந்து இறைச்சியை வந்து மேலுக்கு வச்சுருப்போம். பாருங்க, இதை அப்படி பேக் பண்ணி கொண்டு அப்படியே பேக் பண்ண தாங்க, பேக் பண்ண விடுறது இதை பாருங்க. பேக் பண்ணி பேக் பண்ண வாங்க வாங்க பேக் பண்ணு. இந்த பாருங்க, அடித்து பேக் அடித்து இது இப்போ வேறு கடைகளுக்கு, அவுட் ஆஃப் லண்டனில் உள்ள கடைகளுக்கு போகுது. ஊராட்டு பங்கு எல்லா ஐட்டமும் பங்கு அடித்து போகுது. இன்றைக்கு வெள்ளி வியாழக்கிழமையுடைய நாளைக்கு வெள்ளி சனி ஞாயிறுக்கு பங்கு அடித்து போகுது. எல்லாமே ஃப்ரெஷ் மீட். எங்கள்கிட்ட ஃப்ரீசர் இல்லை, அவ்வளவுக்கு திறமாக இருக்கும் இறைச்சி. இந்தாங்க ஐயா, என்ன சொல்ல போகிறீங்களா? என்ன சொல்ல போகிறீங்க காட்டுறதுக்கு? தாங்க பார்ப்போம். ஆ இது மான் இறைச்சி நல்ல ஃப்ரெஷ்ஷாக. கேமரா தம்பி வடிவா சூம் பண்ணி காட்டுங்கோ, பார்க்கணும். இது பழசா புதுசான்னு பார்க்கணும். பிறகு சொல்லக்கூடாது பழைய இறைச்சியை உயர்ச்சி காட்டினவரண்டு. இது நல்ல திறமான இறைச்சி வெட்டி ஒரு கிலோவுக்கு பங்கடிச்சு வச்சிருக்குது. இந்த குத்து மதிப்பை அள்ளி வைக்கிறது எல்லாம் இல்லை. முந்நூறு கிராம் எலும்பும் எழுநூறு கிராம் இறைச்சியும் போட்ட ஒரு கிலோ பங்கு. அதே மாதிரி மர இறைச்சி ஒரு கிலோ தான். அதே மாதிரி முந்நூறு கிராம் எலும்பும் எழுநூறு கிராம் இறைச்சியும் போட்டு அந்த மாதிரி பங்கடிச்சு வச்சுக்கிறோம். நீங்கள் கொண்டு போய் ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கும் ஈஸி, சமைக்கிறதுக்கும் ஈஸி. ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸில் வெட்டி வச்சுக்கிறோம். ஏன் நான் இந்த ரேயில் வச்சுக்கிறேன்டா ஈஸி. உங்களுக்கு கொண்டு போய் ஃப்ரீஸாக பண்ணுறது ஈஸி, ஃப்ரீஸாக பண்ணி போட்டு டீஃப்ரோஸ் பண்ணுறதும் ஈஸி. இப்படி இருந்தால் உருண்டையாக காட்டினா டீஃப்ரோஸ் பண்ணுறது கஷ்டம், இப்படி இருந்தால் டீஃப்ரோஸ் பண்ணுறது ஈஸி ஈஸி. அதே மாதிரி மாட்டிறைச்சி, எலும்பு இல்லாத மாட்டிறைச்சி. நாங்கள் தெரியுமா ஊரில் ரோஸ்ட் போடுவோம். அந்த ரோஸ்ட் போடுற மாட்டிறைச்சி, எலும்பில்லாத மாட்டிறைச்சி, நல்ல இறைச்சி, நல்ல சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாமான் நல்ல ரத்த சிவப்பாக இருக்குது. ரோஸ்ட் பண்ணுறதுக்குரிய இறைச்சி, எலும்பில்லாத இறைச்சி, அந்த மாதிரி இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இது வந்து மாட்டின் சுவரொட்டி. கனவேர் இது வந்து தமிழ்நாட்டில் சுவரொட்டின்னு சொல்கிறது. இங்கே வந்து எங்கள் எங்கடையாக்கள் த இலங்கையாக்கள் ஈழத்தமிழர் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் இதை மண்ணீரல்னு சொல்கிறோம் நாங்கள், கல்லீரல்னு சொல்கிறோம் நாங்கள். அந்த ஐட்டம் தான் இது மாட்டின் சுவரொட்டி. இது நான் பிரிச்சே காட்டுறேன். நான் பிரித்து காட்டினேன். ஒரு மாட்டின் சுவரொட்டி எந்த அளவு பெருசாக இருக்குமென்று பாருங்க. எந்த பெரிய சுவரொட்டி என்று பாருங்க. ஒரு மாட்டின் சுவரொட்டி, அதாவது மாட்டின் ஸ்பிளிண்ட் இப்படி நீளமாக தான் இருக்கு. எந்த அளவு பெருசாக இருக்குன்னு பாருங்க. இது மாட்டின் சுவரொட்டி, ஒரு முழு முழு பெரிய மாட்டின சுவரொட்டி அப்படியே காட்டிக்கிறேன். இது கணக்கா இல்லை, ஒரு மூன்று தான் இருக்குது. இந்த கிழமை வந்துருக்குது கன நாளைக்கு பிறகு. ஆட்டின சுவரொட்டியை காட்டுங்க. ஆட்டின சுவரொட்டியை காட்டி போட்டு அதை காட்டுவோம். அது அது நான் அதுதான் அதான். மற்றது இது வந்து மாட்டின் ஈரல் அப்படியே பேக் பண்ணி வச்சுக்கலாம் பாருங்க. அப்படி ஜெல்லி மேட்ரிக்ஸ் மாட்டின் ஈரல் புதுசாக இண்டகங்க சாமாடுக்க போடுறதுல இருந்து அப்படியே வாங்கினது நான், உரிக்கிற இடத்துல இருந்து அப்படியே வாங்கினது நான். மாட்டின் சிவரொட்டி, சாரி மாட்டின் ஈரல். இது வந்து ஆட்டின் சிவரொட்டி காட்டுறேன். இது பாருங்க, எவ்வளோ வச்சுக்கிறோம்னு பாருங்க. இங்கே மற்ற இடங்கள் மாதிரி ஒன்று ரெண்டு எல்லாம் இல்லை, எங்கள்கிட்ட ஆயிரக்கணக்கிலே இருக்குது ஆட்டின் சிவரொட்டி. இங்கே பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ் க்ளீனாக ஒரு அழுக்கு இல்லாமல் நல்ல சுத்தமாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை, அப்படியே கொண்டு அவிச்சு போட்டு சின்ன வட்டி என்ன வண்டியான். இது வந்து ஆட்டின் சிவரொட்டி கிட்டத்தட்ட பத்து கிலோ கிட்ட வந்துருக்குது. முந்து முன்னுக்கு வார ஆக்களுக்கு அதிர்ஷ்டம் தட்டும். மற்றது ஊராடு, சாரி ஊராடுன்றன், நாட்டுக்கோழி சேவல் சின்ன வெட்டி பேக் பண்ணி வச்சிருக்கு. இல்லை இது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் முழுசாக வேணும்னா கூட எங்கட படிகள் பேக் பண்ணி தரு வட்டி தருவாங்க. இந்த வீடியோ செய்கிறதுல நோக்கம் ஒன்று, நான் வந்து என் வியாபாரத்தை செய்கிறது. ரெண்டாவது, லண்டனை பொறுத்தவரை இப்படி எங்கட ஊர் இறைச்சிகள், அதாவது ஃப்ரீ ரேஞ்சாக free range meat, organic meat, இந்த ஐட்டம் வெளியில் எடுக்கிறது கஷ்டம். இங்கே எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிறபடியாக எடுத்து செய்கிறேன். எங்களோட ஒவ்வொரு தமிழாக்கள்கிட்டையும் வேறு வேறு நாடுகளில் இருந்து பார்த்தா கூட லண்டனில் எங்களோட தமிழாக்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை அனுப்புங்க. அல்லது என்ன மாதிரி வேறு யாராவது இப்படி இறைச்சிகள் செய்திச்சுனோம்னா அவையண்ட கடைகளில் போய் வாங்கி சாப்பிட சொல்லுங்க. குறிப்பாக இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கிற சிக்கன் அதில் தவிர்த்து கொள்வது நல்லது. ஏனண்டா அது நல்லது இல்லை. ஏன்னா இது என்னுடைய கருத்து. நான் நேராக பார்த்துக்கிறேன். ஏனண்டா குஞ்சு பறித்து முப்பதாவது நாள் விக் விற்பனைக்கு வந்துடும். நாட்டுக்கோழி அப்படி இல்லை, ஆறு மாதத்துக்கு பிறகுதான் நாட்டுக்கோழியே விற்பனைக்கு வரும். அப்போ அவ்வளோ இதாக இருக்கும். மற்றது நிறைய பேர் கேட்ட நீங்கள், அண்ணன் உங்களோட கடையில் காடை வராதா காடை வராதாண்டு வந்திருக்கு. நீண்ட நாளுக்கு பிறகு காடை வந்திருக்கு. இது உரிச்சிருக்குது, இது உரிக்காமல் முழுசாக இருக்குது. அப்படி பெக்கா வந்திருக்குது. வந்து வாங்கிருங்கோ. இந்த கிழமை இருக்கும், வார கிழமை இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இந்த கிழமை நல்ல காடை வந்திருக்குது. இது வந்து யூரோப்பியன் காடை, யூரோப்பிலேருந்து வந்த காடை. இங்கே யூகேயில் யூரோப்பியன் காடை நல்ல காடை வந்திருக்குது. உரிச்சும் வச்சுக்கிறாங்க, உரிக்காமையும் வச்சுக்கிறாங்க. வாங்கோ, வந்து வாங்குங்கோ. அப்புறம் காடை அப்புறம் எல்லாம் எங்கடையாக்கள் காடை எல்லாம் இல்லாமல் போகிற நேரத்தில் அங்கே கேட்பீங்கள், அண்ணன் காடை இல்லையோண்டு. கிட்டத்தட்ட இந்த காடை இந்த காடை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு வந்திருக்குது. வாங்கி ரை பண்ணுங்கோ காடை இறைச்சி வரதாயா. மற்றது ஆட்டுக்கால் பாயா. தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து லண்டனில் இருக்கிறார்கள், அவைக்கு தான் மெயினானது ஆட்டுக்கால் பாயா. நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்குது. நீங்கள் அப்படியே வெட்டி போட்டு சமைக்க வேண்டியதுதான். வெட்டி நாங்கள் நாங்களே மிஷினில் எல்லாம் வெட்டி தருவோம். ஆட்டுக்கால் பாயா சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு வந்தீங்கன்னா எடுக்கலாம் ஆட்டுக்கால் பாயா. மற்றது குடல், அவிச்ச குடல் மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி, குடல் க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு நாங்களே அவிச்சு கட் பண்ணி விற்கிறோம். தெரியும் தானே குடல் அவிக்கைகள் எவ்வளோ மனம் மணக்கும், வீடுகளுக்கு அப்படி இப்படிலாம் மணக்கும். அந்த பிரச்சனை இருக்கிறதால எங்களுடைய ஆட்கள் கேட்கிற அவிச்சு தர மாட்டேங்களான்னு கேட்டால் அப்புறம் நாங்கள் க்ளீன் பண்ணி சுத்தமாக அவிச்சு இருக்கிறோம். நீங்கள் அப்படியே வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் தாளிச்சு போட்டு அப்படி அவக்கட்டு கொட்டி அப்படியே பச்சை மிளகா வெங்காயத்தோட கொஞ்சம் தூள் மட்டிச்சு அப்படியே பிட்டட்டி எடுத்தால் ஒரு இங்கிருதமாக மஜாவாக இருக்குது. குடல் கறிக்கு அந்த மாதிரி ஒரு வேலையும் இல்லை. அதே மாதிரி எங்கள்கிட்ட மணிக்குடலும் இருக்குது. மணிக்குடல் சிறு குடல்னு சொல்கிறது இருக்குது. சுத்தமாக க்ளீன் பண்ணி உள்ளுக்குள்ளே உள்ள அழுக்கெல்லாம் வெளியே நீக்கி அவ்வளோ சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்கள் நேராக கொண்டு அவிச்சு போட்டு காய்ச்ச வேண்டியான் மணிக்குடல் பேக் பண்ணி வச்சுக்கிறோம் க்ளீன் பண்ணி.
மற்றது ஆட்டுத்தலை. ஆட்டுத்தலை பாருங்க, ஆட்டில் அப்படியே ஒரு தலையை முழுசாக எடுத்து மிஷினில் சின்ன சின்ன வட்டி அப்படியே வட்டி போட்டு அதுக்கு மேலே அந்த ஆட்டு தலையை உள்ள மூளை எல்லாம் அப்படியே வச்சு சூப்பராக இருக்குது. என்ன பேசுகிறேன்டா, ஆட்டுத்தலை எனக்கும் ஆரம்பத்தில் விருப்பம் இல்லை. ஆட்டுத்தலையில் ஒரு கிரேவி, திக் கிரேவி ஒன்று வச்சு போட்டு சாப்பிடுவீங்களா இருந்தால் வேறு லெவல். இது இந்த சுவை தமிழ்நாட்டுக்காரருக்கு தான் தெரியும், எங்களுக்கு சுவை அந்த அளவு தெரியாது. தமிழ்நாட்டுக்காரர் தான் இதில் பெஸ்ட்டாக சமைப்பாங்க. ஆட்டுக்கால் சாரி ஆட்டுத்தலை, ஆட்டுக்கால் அண்ட் ஆட்டுத்தலை சமைக்கிறது தமிழ்நாட்டுக்காரர் தான், அந்த மாதிரி செய்வாங்க. மற்றது சிக்கன் பார்ட்ஸ், இதில் மூன்று ஐட்டம் இருக்குது. சிக்கன் ஈரல், சிக்கன் ஜிசட் அதாவது தாமரங்க, சிக்கன் இதயம், இந்த மூன்று ஐட்டமும் இருக்குது. கிலோ ஒரு கிலோ நாங்கள் ஆறு பவுனு விற்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி மூன்றுமே மிக்ஸ் பண்ணி வேணுமெண்டா கூட படியல் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. இல்லை தனித்தனியாக வேணுமெண்டா கூட வாங்கலாம். ஒரு கிலோ வாங்கணும் மட்டும் இல்லை, இருநூற்றம்பது கிராம் வாங்கலாம், அஞ்சூறு கிராம் வாங்கலாம், எத்தனை கிலோவும் வாங்கலாம். எஸ், இதுதான் உயர்ச்சி இறைச்சி வாணிபத்தின் ஹைலைட் பொருள். உயர்ச்சி இறைச்சி வாணிபத்தின் ஹைலைட் பொருள் காட்டுப்பண்டி. இது ஒரு கிலோ பேக் வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது ஒரு ஸ்டாண்டர்ட் பேக். எல் எப்படின்னு சொன்னால் ஒரு இருநூறு கிராம் எலும்பு இருக்கும், ஒரு எழுநூறு கிராம் வரைக்கும் இறைச்சி போட்டிருப்போம். கடைசி முந்நூறு கிராமுக்கு பார் வச்சுருப்போம். அப்போ இது அளவாக நாங்கள் நிறுத்து அளந்து தான் வைக்கிறது. இந்த குத்து மதிப்பில் அள்ளி வைக்கிற விளையாட்டெல்லாம் இல்லை. இது ஒரு கிலோ பேக். இது எங்கள்கிட்ட இருக்குது. எங்கள்கிட்ட மற்ற கடைகளோட ஒப்படைக்க பண்டி சரியான மலிவு. எங்கள்கிட்ட வெறும் ஆறு பவுனு தான் பண்டி விற்கிறோம். வாங்கி எத்தனை கிலோ வேணாலும் எப்படி வேணும்னா வெட்டி தருவோம். எத்தனை கிலோ வேணும்னா நீங்கள் நூறு இல்லை ஆயிரம் கிலோ வேணும்னாலும் காட்டுப்பண்டி எங்கள்கிட்ட இருக்குது. இதில் காட்டுப்பண்டி இதை நீங்கள் பக்கால காட்டிருக்கு. நல்ல பீஸா தூக்கி காட்டையா, அதை மேல் பீஸா தூக்கி காட்டையா. அதான் அந்த அந்த பீஸா அதான் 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 சரியோ பாருங்க. அது பாருங்க தான் பாருங்க. பண்டி இறைச்சி எப்படி இருக்கணுமெண்டா, கருக்கல் கறக்கிறது, பண்டி கருக்கல் கட்டுறதுக்கு இறைச்சியை பாருங்க. இது விழாப்பாடு, விழா எலும்பு சரியோ, விழாப்பாடு இறைச்சி, அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு பிறகு இறைச்சி, அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு பிறகு இறைச்சி, அதுக்கு பிறகு கொழுப்பு, அதுக்கு மேலே வார். இது கருக்கல் கறக்கிறதுக்கு சட்டப்படி பொருள் அந்த மாதிரி இருக்கும். இல்லை எங்களுக்கு இப்படி இது வேணாம், எங்களுக்கு சதையோட தான் என்ன வேணுமென்னு சொல்லி கேட்டீங்கண்டா, இது வந்து முது இந்த முள் இது பேக் போனில் உள்ளது, முள்ளந்தண்டோட உள்ள இறைச்சி பாருங்க எப்படி இறைச்சின்ட்டு பீஸா பாருங்க, களை ஆடுது. ஆ இறைச்சி வந்து களை ஆடுது. நல்ல கொழுப்பு, கிட்டத்தட்ட ஒன்றரை இஞ்சியில் கொழுப்பு இருக்குது, ரெண்டு பட கொழுப்பு இருக்குது பாருங்கள். வார் கொழுப்பும் கீழுக்குள்ள கொழுப்பும் இருக்குது. பிட்டாட்டினா சொர்க்கம் தாள் ஆட்டும் அந்த மாதிரி நல்ல கணக்காக வாட்டி இருக்கிறாங்க. அந்த மாதிரி பொருள் அந்த மாதிரி இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது இது அதே மாதிரி ஆட்டின் ஈரக்குலை, ஆட்டின் ஈரக்குலை இருக்குது. குடல் சமைக்கிற நீங்கள் இந்த ஈரல் குலையெல்லாம் போட்டு சமைச்சா நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஈரல் குலை. ஈரல், நுரையீரல், இதயம் அப்படியே இருக்குது. இதுவும் எங்கள்கிட்ட இருக்குது. ஈரல் குலை வந்து கேட்டிங்களா படிகள் வட்டி தருவாங்க, வாங்கி ட்ரை பண்ணலாம். அதை விட தனியாக இதயம் இருக்குது, தனியாக ஆட்டின் ஈரல், சாரி ஆட்டின் இதயம் இருக்குது, ஆட்டின் ஈரல் இருக்குது, ஆட்டின் கிட்னி இருக்குது. இப்படி பல விதமான ஐட்டங்கள் இருக்குது. படியல் ரெண்டு பேரை சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை இதை வந்தபடியா படியல் ரெண்டு அமோகமாக வேலை செய்கிறாங்க. அவுட் ஆஃப் லண்டனில் உள்ள அவுட் ஆஃப் லண்டனில் உள்ள கடைகளுக்கு சாமான் போடுறதால வேலை செய்கிறாங்க. கன கடைகளுக்கு போகுது, கன இடங்களுக்கு போகுது. லிவர்பூல் போகுது, அதே மாதிரி பேர்மிங்கம் போகுது, நொட்டிங்கம் போகுது, கவுண்ட்ரி போகுது, வேறு எங்கே போகுதுன்னா நியூ காசல் போகுது, வேறு நியூ காசலில் நியூ காசலில் நந்தன் ஸ்டோர் இருக்கு. ஆ ஓ ஸ்வீண்டன் போகுது. இப்படி எல்லா இடங்களுக்கும் போகுது. ஆறாவது அந்த ஏதாவது உங்களோட இடங்களுக்குள்ள எங்களோட இறைச்சி தேவைன்னு சொன்னால் எந்தெந்த கடைக்காரர் எடுக்கணுமோ அந்த கடைக்காரர்கிட்ட ஃபோன் நம்பரை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி விட்றோம். இப்போ என்கிட்ட பர்சனலாக ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா, எல்லாம் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா எந்த ஏரியாவுக்குள்ள எங்கட இறைச்சி போகுதோ உங்களுக்கு கிட்ட உள்ள இடத்த நான் காட்டுவேன். லிவர்பூலுக்கு போகுது, மற்றது மென்செஸ்டாருக்கு போகுதுண்ணே, மென்செஸ்டாருக்கு போகுது, நொட்டிங்கம், கவுண்ட்ரி, பேர்மிங்கம், அதே மாதிரி டூட்டிங்கில் டூட்டிங்கில் வந்து ஏலக்காய் ஸ்டோர் என்ன, டூட்டிங்கில் ஏலக்காய் ஸ்டோருக்கு போகுது. அதே மாதிரி குரைடன் பெஸ்ட் ஃபுட்டில் காட்டுப்பண்டி மட்டும், எங்கட காட்டுப்பண்டி மட்டும் குரைடன் பெஸ்ட் ஃபுட்டில் இருக்குது. எங்கட காட்டுப்பண்டி ஆ வெட்சீத் ஓ வெட்சீத்தில் அதான் அவங்க நேபாளிகள்ட்ட. அதே மாதிரி எங்கட காட்டுப்பண்டி சவுத் கரோவில் வந்து Everest super market, Everest super மார்க்கெட்டில் வந்து நாங்கள்லாம் அவைய கொடுக்குறோம். அவைகள்ட்ட எங்கட சா சாமான் இருக்குது. சவுத் கரோவில் ரெண்டு கடையில் இருக்குது எங்கட இறைச்சி. ஒன்று வந்து சவுத் கரோ பெஸ்ட் ஃபுட்டில் இருக்குது, மற்றது வந்து south Crow food and wine. மற்ற கடையில் எங்கட எங்கட இறைச்சியாக இருந்தால் எங்கட கடை ஸ்டிக்கர் இருக்கும், எங்கட கடையின் பேர் இருக்கும். சில கடைக்காரர் எங்கட இறைச்சி என்று சொல்லி விற்கினோம். அது எங்கட ஸ்டிக்கரோட இருந்தால் மட்டும்தான் எங்கட இறைச்சி. அப்படிதான் என்ன? அப்படித்தான். அப்போ அதால் சவுத் கரோவில் ரெண்டே ரெண்டு கடை தான் இருக்குது எங்கட. ஒன்று வந்து ஃபுட் அண்ட் வைன், ரெண்டாவது வந்து பெஸ்ட் ஃபுட். இந்த ரெண்டுக்கும் போனீங்கன்னா எங்கட கடை இறைச்சி எடுக்கலாம். பெஸ்ட் ஃபுட்டில் வெள்ளி சனி ஞாயிறு இருக்கும். ஃபுட் அண்ட் வைனில் ஏழு நாளும் இருக்கும். என்ன அவங்க ஏழு நாள் வேண்டாம், ஒவ்வொரு நாளும் ஃபுட் அண்ட் வைன்காரர் இங்கே வந்து இறைச்சி எடுத்து கொண்டு போய் விற்கிறாங்க. மற்றது வாங்க உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உள்ளுக்கு பாருங்கள், வாங்க உள்ளுக்கு. அப்புறம் உள்ளுக்கு போய் காட்டுங்க, உள்ளுக்கு போய் காட்டுங்க. உள்ளுக்கு இப்போ தான் கொண்டு வந்து ஊர் ஆடு இறக்கினான். உள்ளுக்கு காட்டுங்க, ஆட்டை பாருங்க, கொண்டு வந்து இறக்கி இருக்குது. இந்த வெள்ளி சனி ஞாயிறுக்குரிய இது இந்தியாவில் உள்ளது ஊராடு, அங்கால உள்ளது காட்டுப்பண்டி. இந்தியாவில் காட்டு காட்டுப்பண்டியை அது காட்டுப்பண்டி.
இந்த இதில் அப்படியே மரலை கொண்டு மரலைக்கு காட்டுங்க. இஞ்சால இஞ்சால மரலைக்கு இருக்குது. இதில் தொங்குறது பேக் ஓடுறது அது இந்த இது மரலை மரலை. மற்றது முயல் மட்டும்தான் இந்த கிழமை வரையில, மிச்சம் எல்லாமே வந்திருக்குது. பச்சை பச்சை குடலும் இருக்குது. மற்ற இது வந்து ஓடுறதுக்கு படிகள் எல்லாம் அடித்து ஸ்டொக் ஏற்றுறாங்க. இப்போ ஓடுறதுக்கு போக போகுது வேறு வேறு இடங்களுக்கு போகிறதுக்காண்டி பேக் பண்ணுறாங்க. இங்கே மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி எல்லாமே பேக் பண்ணி வைக்கிறாங்க வேறு இடத்துக்கு போகிறதுக்காக. வாங்கோ வழியால் இஞ்சால இஞ்சால ஆடு இங்கே பாருங்க. ஆடு வந்து ஒரு ஒரு பாதி ஆட்டை ஒரு பாதி ஆட்டை இறைச்சி போன் அவுட் பண்ணுறாங்க. இஞ்சால எலும்புவேன் நாங்கள் அந்த பங்கு அடிக்கலாம் முறையாக பங்கடிக்கிறன்றது தான் காட்டுறதுக்கு தான். ஒரு பாதி ஆட்டை இறைச்சியை கழட்டி வச்சுக்கிறாங்க. இஞ்சால எலும்பு எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த பாதி ஆட்டை கிட்னி எல்லாமே இருக்குது. அப்போ அப்புறம் எல்லாத்தையுமே எலும்பு புரியும்பா இறைச்சி புரியும்பா சின்ன சின்ன எல்லாம் வெட்டி போட்டு எலும்பை செப்பரேட்டாக மிக்ஸ் பண்ணுவாங்க. இறைச்சியை செப்பரேட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டு எலும்பில் ரேயில் முந்நூறு கிராமும் இறைச்சியில் எழுநூறு கிராமும் போட்டு பேக் பண்ணி ஆக்கள் விப்பினம். நம்ம இதுக்கு ஒரு ஸ்கலட்டே போட்டு உங்களுக்கு அவ்வளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். வேறு என்ன, அடுத்த நாடு எங்கே போகிறோன்ட்டு இது வரைக்கும் ஐடியா இல்லை. பட் போகிற ஐடியா இருக்குது. ஃப்ரான்ஸில் ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, ஒரு வீடியோ செய்கிறதுக்கு. நீங்கள் தலையாட்டாங்கண்ணே, நீங்கள் இருக்கும் வரைக்கும் நான் நாடு சுற்றுவன். நீங்கள் இருக்கும் வரைக்கும் அவர் சின்ன தம்பி என்னன்னு சொல்லி அவர் தான் நான் இல்லாத நேரத்தில் இந்த கடையை ஃபுல்லாகவே பார்த்து மேனேஜ் பண்ணி சாமான்லாம் ஏற்றி இறக்கினவர். அவரை என்ன சொல்கிறது, பொக்கிஷம் மாதிரி பார்க்கணும். ஆனால் வருத்தங்கிறத மாதிரி தான் சொல்லுவோம். நான் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட்டிட்டு போகிறோம் போகிறோம் நீங்கள் படுத்து விட்டீங்கன்னா இந்த பிஸ்னஸ் நான் பிறகு ஓடம் போயிடலாம் போயிடும். உண்மையாக தான். அதால் நான் அலாடிய இது மாதிரி வச்சுக்கிறேன். பொன் முட்டைற வாத்து மாதிரி அலை பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சுக்கிறேன். அப்புறம் செய்தாடா அப்புறம் அந்த ஆளுக்கு வந்து மண்டையை கடையை கழுவி விட்றாங்க. அப்புறம் முயற்சிக்கு ஹெல்ப் பண்ணாங்க ஒன்று கழுவி விட்டு அப்புறம் அந்த ஆள் வராங்க விட்டுரு. ஆ ஓ அந்த ஆள் அப்புறம் வராங்க விட்டுரு. நான் போகிற நாட்டில் போய் வீடியோ போடல அது. ஆ மற்றது உங்களுக்கு தெரியுமே, நேபாளத்துக்கு நேபாளத்துக்கு குரலே போனதுக்கு கனடாவில் இருந்து ஒரு ஆள் போன் அடிச்சு என்ன கட்ட ரெண்டு கள்ள மட்டை அடிச்சு தான் நேபாளம் போய் சுற்றி பார்த்துருக்குறேன். தானே ஒன்றும் செய்யாது. கள்ள மட்டை அடித்து போய் நேபாள இங்கேருந்து கள்ள லண்டன்லேருந்து கள்ள மட்டை அடிச்சோன்னா நேபாளத்தில் ஒன்று விழுத்துக்கிறேன். நேபாளத்தோட நேபாள கதையை விடுங்க. அதை காய்ச்சா இப்படியெல்லாம் பொறாமப்படாதேங்கோ, உழையுங்கோ, கஷ்டப்பட்டு உழையுங்கோ, நாலு இடத்தை சுற்றி பாருங்கோ, நல்லவங்களுக்கு நல்லதை செய்யுங்கோ. நம்ம மற்றவனுக்கு கெடுதல் செய்யாமல் இருந்தாலே காணும். சரியோ? இதுதான் எந்த பாலிசி. நானா மற்றவன் வளர்ந்துருக்கிறான், கொண்டிருக்கிறான், அவன் அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான்னு புகழ்றதும் இல்லை, பெருமைப்படுறதும் இல்லை. எங்களால் முடிஞ்சது, எங்கட வளர்ச்சி இந்த அளவு தான், ஆனால் இந்த அளவு தான். அல்லது வளர அடுத்த கட்டம் வளர்றதுக்கு திங்க் பண்ணுவோம். அதை விட்டுட்டு மற்றவனை பார்த்து பொறாம படமாட்டேன். வேறு என்ன, கதைச்சு கதைச்சு வீடியோ இழுக்காம முடிப்போம் என்ன? ம் Keddije Kili ஊதுவோம் ஒரு காதையண்டு.